சமஸ்த சபையின் சிரசே நமஸ்காரம் எங்கள் அரசே. பிரதான மூலை கல்லே ஏராளமாம் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் நம்முடைய தியானத்திற்கென்று எபிரேயர் 10ஆம் அதிகாரம் அதில் 25வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல், பார்த்தீங்களா, ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து இருக்கிறபடியினால் எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். வேதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். சபை அப்படின்னு சொன்னோன்னே உடனே ஒரு சர்ச்சு, அதை பில்டிங் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. சபை என்றால் ஆத்துமாக்களின் சங்கமம் தான் சபை. ஸோ அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஒரு பெரிய பில்டிங்கில் கூடி நீங்கள் ஜெபம் பண்ணலாம், ஒரு குடிசை வீட்டில் நீங்கள் கூடி ஜெபம் பண்ணலாம், ஒரு மரத்தடியில் நீங்கள் கூடி ஜெபம் பண்ணலாம். எங்கே கூடுறோம் அப்படிங்கிறது இப்போ இது இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் நீங்கள் கடற்கரை ஓரமாக கூட நீங்கள் கூடலாம், மலைகளில் இருந்து நீங்கள் ஜெபம் பண்ணலாம், காடுகளில் இருந்து ஜெபம் பண்ணலாம். ஆனால் தேவனை ஆராதிக்க தொழுது கொள்ள நீங்கள் அப்படி இணைந்து வருகிற வேளையிலே உங்களுக்கு ஒரு நற்செய்தி இருக்கிறது. என்ன அப்படின்னா, மத்தேயு 18:20 சொல்கிறது, ஆண்டவருடைய நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால 2 பேர் அல்லது 3 பேர் எங்கே கூடுறாங்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ இயேசு எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்ம இருக்கணும்ல, தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்ம இருக்கணும்ல. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எங்களுக்கு லீவு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு துணியை அள்ளி போட்டு துவைக்கிற நாள் அன்னைக்கு தான் இருக்கும். அன்னைக்கு தான் வீட்டு வேலைகள் அத்தனையும் செய்கிற ஒரு நாளாக இருக்கும். இல்லை நண்பர்களோடு அப்போ தான் டூர் போகிற ஒரு நாளாக இருக்கும். இல்லைன்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பயணத்தை வச்சுருப்பாங்க, வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் தள்ளி வைங்க. தேவனை ஆராதிக்கும்படி, தேவனை தொழுது கொள்ளும்படிக்கு நீங்கள் தேவனுடைய சமூகத்திற்கு வாருங்கள். ஏன்னா வேதத்தில் நம்ம 133ஆம் சங்கீதம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆத்துமாக்களாய் கூடி நம்ம ஜெபம் பண்ணும்போது சகோதர சகோதரிகளாக, பிள்ளைகளாக, வாலிபர்களாக, வயதானவர்கள் எல்லாம் இணைந்து கர்த்தரை நாம் துதிக்க தொழுது கொள்ள அங்கே கடந்து வருகிறோம். அங்கே தேவனாகிய கர்த்தர் நம் நடுவிலே அங்கே வாசம் பண்ணுகிறார். எனவே அங்கே பார்க்கிறோம், ஆண்டவர் இருக்கிற இடம்தான் நமக்கு என்னது ஆசீர்வாதம். அப்போ அந்த இடத்துல வந்து தேவனை நாம் தொழுது கொள்ளுதல், தேவனை நாம் ஆராதித்தல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஏன் ஒரு இடத்துக்கு வர சொல்கிறோம்? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து எல்லாரும் கூடி கர்த்தரை ஆராதிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் ஒரு கட்டடம், அவ்வளோதான். மற்றபடி சபை என்பது ஒரு கட்டடத்தை மாத்திரம் குறிக்கிறது அல்ல. அப்போ நாம் அந்த நாளில் நம்முடைய மற்ற வேலைகள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு தேவனை ஆராதிக்க தொழுது கொள்ள எந்த நாளாக கூட இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தான் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ கல்ஃப் கண்ட்ரீஸ்லலாம் வெள்ளிக்கிழமை கர்த்தரை தொழுது, அன்னைக்கு அவங்களுக்கு ஹாலிடே. ஸோ அன்னைக்கு கர்த்தரை தொழுது கொள்கிறாங்க. ஸோ அப்போ நாம் தேவனை தொழுது கொள்ளும்படிக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அதை நம்ம பைபாஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பாருங்க, இந்த தேவனுடைய சமூகத்திலே நாம் கடந்து வரும் பொழுது, கூடி தேவனை ஆராதிக்கும் பொழுது அது எப்படி இருக்குதான் பாருங்க. அந்த ஆராதனை, அந்த அந்த ஐக்கியம், அந்த ஆவிக்குரிய அந்த கட்டு, அது எப்படி இருக்குதா? சமாதான கட்டு இல்லையா? பைபிளில் நம்ம அப்படித்தானே பார்க்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய அந்த ஒருமையை சமாதான கட்டிலே காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த சமாதானத்தோட ஆவிக்குரிய மக்களாய் இணைந்து தேவனை ஆராதித்தல், தொழுது கொள்ளுதல், அதாவது எத்தனை இன்பமான ஒன்றாய் காணப்படுகிறது. அது ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆரோனுடைய சிரசில் ஊற்றப்பட்ட நல்ல தைலம், எண்ணெய். எண்ணெய் எப்படி செய்யும்? மெதுவாக இறங்கும் இல்லையா? தலையில், தாடியில், வஸ்திரங்களில் இறங்குறத பார்க்குறோம் ஆரோனுடைய சிரசின் மேலேருந்து. அதே மாதிரி எர்மோன் மேலே, சியோன் மேலே பெய்யும் பனி, அது மழை அல்ல, பெருவெள்ளத்தின் இரைச்சல் அல்ல. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பூவை போல பனி என்ன செய்யும்? மேலே விழுகும். இந்த மாதிரி இன்பமானது எது அப்படின்னா ஐக்கியமானது. ஆமாம், கூட்டத்தின் களிப்போடே நாங்கள் தேவாலயத்துக்கு போய் வந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய சமூகத்தில் கூடுவது நமக்கு ஆனந்தமாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் கூடுறது அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒருமனப்படணும். கணவன் ஒன்றை சொன்னால் மனைவி ஒன்றை சொல்லக்கூடாது, மனைவி ஒன்றை சொன்னால் கணவன். இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருமனப்பாடு இல்லாமல் இருக்கும்போது நாம் கர்த்தரை ஆராதிக்க முடியாது. ஒருமனப்பட்டு கணவன் மனைவி பிள்ளைகளாய் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். தனிநபர் பிரச்சனையே இல்லை, நீங்கள் வேலைகளை ஒதுக்கி வைத்து விட்டு தேவனுடைய சமூகத்துக்கு நீங்கள் ஓடிவிடலாம். எனவே தேவனை தேடுவதற்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன் அப்படி போகணும் அப்படின்னு சொல்லி போகும்போது வேதத்தில் நம்ம பார்க்குறோம், அங்கே தேவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். தேவன் அங்கே இருந்தால் அங்கே தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த வார்த்தை என்ன செய்யும்? உங்களை ஆறுதல் படுத்தலாம், உங்களை தேற்றலாம், உங்களை எச்சரிக்கலாம். பாவத்தில் விழுந்து போன ஒரு மனுஷனை அந்த தேவனுடைய வார்த்தை தூக்கி எடுக்கும். உடைந்த உள்ளம் கொண்ட ஜனங்களுடைய இருதயங்கள் அங்கே கட்டப்படும் இல்லையா? அங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் ஒருவர் வந்து வேதனையோடு இருக்கிறாருன்னா அவங்களுக்கு என்ன சகாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சபை மக்கள் என்ன, ஆதி சபையில் அப்படி தான் இருந்தாங்க. அவங்க தீர்மானம் பண்ணி பஞ்சம் வந்து விட்டதா, கொள்ளை நோய் வந்து விட்டதா, நெருக்கம் வந்து விட்டதா, என்ன செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறது எங்கே தான்? சபை தான். ஆனால் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல அது வேறு விதமாய் காணப்படுறதை பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் அப்படி இல்லாதபடிக்கு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூடி வருதல் வந்து கலகத்திற்கு ஏதுவாக இல்லாதபடிக்கு சமாதானத்துக்கு ஏதுவாக, தேவனை தொழுது கொள்வதற்கு, இன்னுமாய் கர்த்தாவே தேவனை அறிதலுக்கு இல்லையா, நமக்கு ஒரு வளர்ச்சி வேண்டும். அப்போ ஓரளவு தேவனுடைய வார்த்தைகள், தேவனுடைய வசனங்கள் போதிக்கப்படுது. அப்போ அந்த வார்த்தையை கேட்கும்போது ஒரு வளர்ச்சி உண்டாகும். ஸோ அப்போ சிலர் கேட்பாங்க, என் வீட்டில் இருந்து ஜெபம் பண்ணால் கர்த்தர் கேட்க மாட்டாரா? கேட்பார். யார் இல்லைன்னு சொன்னால் கேட்பார். ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம் இல்லையா, அந்த 133ஆம் சங்கீதத்தில் படிக்கும்போது என்ன வாசிக்கிறோம் பாருங்க, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுறது அது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்ட தைலம் ஏர்மோன் சியோன் பர்வதத்தின் மேல் இறங்கும் பனிக்கு ஒப்பா இருக்குது. அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்? இப்படி தேவனை கூடி தேவ ஜனங்களாய் கூடி வருகிற இடத்தில் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். அப்ப ஆவிக்குரிய எல்லா ஆசீர்வாதங்கள், உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், சரீர பிரகாரமான நன்மைகள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து நமக்கு கடந்து வருகிறது. விளக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துடைய சரீரத்திலிருந்து அத்தனை நமக்கு என்ன செய்கிறது? கடந்து வருகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஜீவன் உண்டாகுது. ஜீவன் பைபிள் அப்படித்தானே பார்க்கிறோம். இயேசு அதுதான் சொன்னார் யோவான் 10:10 ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றார். நம்முடைய பாவத்தை நீக்கின பொழுது, இயேசு நம்முடைய வாழ்க்கைக்குள் வந்த பொழுது அந்த ஜீவன் வந்துவிட்டது. ஆனால் அந்த ஜீவன் எப்படி பரிபூர்ணப்படும்? தேவ சமூகத்தில் கூடி வர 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 பாட, ஜெபிக்க, துதிக்க, ஸ்தோத்தரிக்க, தேவனை மகிமைப்படுத்த, தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு அந்த எச்சரிப்பின் வார்த்தையின்படி நடக்க, அப்பதான் நம்ம என்ன செய்ய முடியும்? தேவனுக்குள்ளே ஒரு வளர்ச்சி உண்டாகும். அப்ப சபைக்கு வரும்பொழுது என்ன செய்யலாம்? ஒரு பாடல் வழியை கர்த்தர் உங்களோடு பேசலாம், ஒரு சாட்சியின் வழியை பேசலாம், தேவ வார்த்தைகளின் வழியாய் பேசலாம் இல்லையா? அங்கே பாருங்க, உடைந்த உள்ளங்கள் அங்கே தேற்றப்படலாம் இல்லையா? நொறுங்கி போனவருடைய இருதயங்கள் ஆற்றப்படலாம், காயம் கட்டப்படலாம், சரீரத்திலும் ஆத்துமாவிலும் காயம் கட்டப்படலாம். ஸோ அப்போ இதெல்லாம் எங்கே நடக்குது? தேவ சமூகத்தில் நடக்குது. அதுக்கு தான் தேவனை தேடி நாம் போக வேண்டும் என்பதாக பார்க்கிறோம். பாருங்க, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல, எல்லாரும் இல்லை, சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல். அப்போ இன்னைக்கு ஒரு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, ஒரு ஜெபம் இருக்குது அப்படின்னா அது நமக்கு கசக்கக்கூடாது. தேவனை தேடுதல் அப்படிங்கிறது, ஏன்னா பைபிளில் பார்க்குறோம், கர்த்தரை தேடாத ஜனங்கள் மேலே தன்னுடைய உக்ரானத்தை அவர் ஊற்றி விடுவார்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ கர்த்தரையே தேடாமல் இருக்குதல், ஜெபத்துக்கே வராமல் இருக்குதல். ஆனால் மற்ற காரியங்கள் எல்லாம் கரெக்டாக இருப்பாங்க. வேலைன்னா திங்கக்கிழமை கரெக்டாக போய் வேலையில் நின்றுவாங்க. அவன் தேவனுடைய ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் மற்ற காரியங்கள் எல்லாம் எல்லா ப்ரோக்ராம்ஸும் அன்றைக்கி தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து இப்படிப்பட்டவர்களாய் நாம் இல்லாதபடிக்கு, ஆமாம், கர்த்தரை தேடக்கூடியவர்களாய் நாம் காணப்படணும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தான் ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை தேடுகிறவன் என்ன செய்யப்படுவான்? ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி பைபிளில் நம்ம பார்க்கிறோம். கர்த்தரை தொழுது கொள்கிற ஜனங்களை தேவன் காக்கிறார்னு சொல்லி பைபிளில் பார்க்கிறோம். இப்படி ஏராளமான வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு அழிவில்லை, அவரை தொழுது கொள்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள்னு சொல்லி பைபிளில் நம்ம பார்க்கிறோம். வேதத்தில் பாருங்க, அப்ப சபை கூடுதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம்.
ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லலாமா? என்ன நீங்கள் ஜெபம் பண்ணீங்க? கர்த்தர் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்தினார்? இன்னைக்கு கர்த்தர் வார்த்தை கொண்டு உங்களோட எப்படி பேசினார்? என்ன காரியங்கள்? இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொள்கிற ஒரு காரியமாக இருக்குது. நான் பாட்டுக்கு வருவேங்க, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பேன். பாஸ்டர் பாட்டுக்கு வருவார், அவர் பிரசங்கம் பண்ணுவார், அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் போயிடுவார், நான் பாட்டுக்கு அப்படி போயிடுவேன். இது சபை அல்ல. ஐக்கியப்படுதல், ஒருவரை ஒருவர் அறிந்து புரிந்து ஐக்கியப்பட்டு தேவனுடைய காரியங்களை உணர்ந்து தேவனுடைய வழிகளில் முன்னேறுதல். ஸோ இப்போ இதுக்கு தான் இந்த கூடி வருதல். பாருங்க, அங்கே என்ன வாசிக்கிறோம் பாருங்க, நாளானது சமீபித்து வருதாம். ஆண்டவர் வேகமாக வரப்போறாராம். அப்போ ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம், நாளானது சமீபிக்கிறது. எவ்வளவாய் சமீபிக்கிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்களே, அவ்வளவாய் நீங்கள் புத்தி சொல்ல வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். என்ன புத்தி சொல்லணும்? நீ எப்படி இருக்கிற, ஸ்பிரிச்சுவலாக எப்படி இருக்கிற? எல்லாம் கூடிட்டா நம்ம என்ன செய்கிறோம்? வெளியில் நடக்கிற மற்ற காரியங்கள், தங்க விலை எவ்வளோ ஏறிடுச்சு தெரியுமா, நிலத்து விலை எவ்வளோ ஏறிடுச்சு தெரியுமா, இதைத்தான் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ இதெல்லாம் நிறுத்திட்டு எதை பற்றி பேசுங்க? உன் ஸ்பிரிச்சுவல் லைஃப் எப்படி இருக்குது, ஆவிக்கடுத்த ரீதியில் எவ்வளோ வளர்ச்சி அடைந்திருக்கிறோம், தேவனிடத்திலிருந்து என்னென்ன பெற்றிருக்கிறோம், எப்படி இருக்கிறீங்க, இந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? தியானிக்க வேண்டும், பேச வேண்டும். ஸோ அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அங்கே பார்க்கிறோம், நாம் என்ன செய்வோம்? வலுவாதபடிக்கு கடைசி வரைக்கும் நம்ம கர்த்தருக்குள்ள நிற்கிறோம்ல, இறுதி வரைக்கும் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இறுதி வரைக்கும் நம்ம நிலைத்திருக்கணும். அப்போ தேவனாகிய கர்த்தர் அதற்கு அருள் புரிய வேண்டும். அப்போ ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க. நிறைய நாள் நான் ஆராதனை மிஸ் பண்ணிட்டேன், தேவனை தேடுவதே இல்லை, என்னை மன்னியும், நானும் என் குடும்பமாய் தேவ சமூகத்துக்கு போக கிருபை தாரும், உம்மை உத்தம இருதயத்தோடு உம்மை தேட எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரை நோக்கி கேட்கலாம். ஆண்டவரே, அவரை நோக்கி நம்ம கேட்கும் பொழுது வியாதிப்பட்டவர்கள் சுகமடைந்து விடுவார்கள். அவரை நோக்கி தேடி வரும் பொழுது என்னென்ன அற்புதங்கள் வேணுமோ அத்தனை அற்புதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எப்ப? தேவனை தேடும் பொழுது. நீங்கள் தேவனை தேடும் பொழுது உங்களுக்கு நன்மை நடக்கும், நன்மையான காரியங்கள் உண்டாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவர் நோக்கி. பரலோகத்தின் தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். என் வார்த்தைகளை பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த மக்கள் மேல் உம்முடைய வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரே, அப்பா, உம்மை துதிக்கிறோம். சபை கூடுதலை உம்முடைய பிள்ளைகள் விட்டுவிடாதபடிக்கு தேவ காரியங்களை வளர்ந்து பெருகத்தக்கதான கிருபைகளை பரலோகத்தின் தேவன் நீர் கொடுக்கும்படிக்கு நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. அங்கே நீர் ஆசீர்வாதத்தையும் ஜீவனை கட்டளையிடுகிறீர். ஆமேன். நீர் அங்கே இருக்கிறீர், உம்முடைய வார்த்தை அங்கே இருக்கிறது. நாங்கள் அங்கே உம்முடைய சமூகத்தில் இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் கர்த்தாவே. சத்துருடைய எல்லா சதி தந்திரங்கள், அந்தகார சக்திகள், ஈன வல்லமைகள், பொல்லாத பிசாசின் சூழ்ச்சிகளுக்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்து கர்த்தாவே, உற்சாக மனதோடு எல்லா ஆவிக்குரிய சோம்பேறித்தனத்தை எடுத்து போட்டு கர்த்தாவை நேரத்தோடு கடந்து சென்று போய் கர்த்தரை ஆராதித்து மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு வீடு திரும்ப என் தேவனாய் கர்த்தர் அருள் புரியும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் உள்ள நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் தம்முடைய வார்த்தை கொண்டு உங்களோடு பேசியிருக்கிறார். நீங்கள் என்ன செய்யுங்க? சோர்ந்து போகாமல் தேவனை தேடுங்கள். நிறைவான பலனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன்.